ஹாய் அப்பா லைக் பண்ணுவாங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு பிறந்த நாள். தாயை பற்றி மகனுக்கு சொல்லித் தெரியணுமா என்ன? அதுபோலத்தான் தமிழும் நமக்கு. ஆனாலும் ஆங்கில மோகத்தில் தமிழை முதியோர் இல்லத்தில் சேர்த்தவர்களை என்ன சொல்வது? வேங்கடம் முதல் குமரி வரை தமிழர் நிலப்பரப்பு என்றது தொல்காப்பியம் கூறுகிறது. ஆனால் தமிழுக்கு நாமமிட்டு வேங்கடத்தை தெலுங்காக்கி தமிழருக்கு மொட்டை போட்டனர். எரிச்சலுக்கு எந்த சந்தனம் தடவுவது? தமிழ் பரப்பிலிருந்து உடைந்து போன புத்தூர் தெலுங்கு மாவுகட்டு போட்டுக்கொண்டது. தனியாக போன குமரியிடமிருந்து மலையாளம் வழிப்பறி அல்ல, மொழிப்பறி செய்தது சில பகுதிகளை. தண்ணி தர கோளாறு செய்பவனுக்கு கோளாறு தங்கத்தையே விட்டு கொடுத்த வள்ளல்கள் நாம். சுந்தர் சியை தெரிந்த நமக்கு தமிழ்நாடு பெயர் வைக்க போராடிய சங்கரலிங்கனாரை தெரியுமா? தமிழ்நாடு பெயரை முதன் முதலில் அமல்படுத்தியதால் தனக்கு முன் பிறந்தவர்களுக்கும் அண்ணாவாகி போனார் நம் அண்ணாதுரை. இன்று உடலளவில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிறந்த நாள். ஆனால் இன்று உணர்வளவில் அனைவருக்கும் ஒரே பிறந்த நாள். நன்றி.